ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 91:11 வசனத்திலே, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார் என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். நாம் போகிற வழிகளில் எல்லாம் நாம் ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ பயணங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மேற்கொள்கிறோம். நம்முடைய குடும்பத்தில் உள்ள எல்லா நபர்களுடைய பயணங்களிலும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கூட இருந்து நம்மளை பாதுகாத்து நடத்தி வருகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்ப நம்மளை காக்கும்படிக்கு, நம்முடைய வழிகளில் எல்லாம் நம்மளை காக்கும்படிக்கு நமக்காக ஒரு தூதர்களுக்கு தேவன் கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நம்முடைய காலை அவர் தள்ளாட விட மாட்டார். சங்கீதம் 121:3 வாசிக்கிறோம், என் காலை அவர் தள்ளாட விட மாட்டார், என்னை காக்கிற தேவன் அவர் உறங்க மாட்டார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் அவர் உறங்குவதும் இல்லை, அவர் தூங்குகிறதும் இல்லை. அப்ப இன்னைக்கு நம்மளை பெற்றெடுத்த நம்ம தகப்பன் தாயை கூட தன் குழந்தைய மறந்துட்டு அயர்ந்து தூங்கி விடுவாங்க. ஆனால் ஒரு தாய் தூங்கினால் கூட நம்மளை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வந்தவர், நம்மளை இம்மட்டுமாய் நடத்தி வந்தவர், இஸ்ரவேலை காக்கிற தேவன் அவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லி நம்மளை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாத்து அவர் நடத்தி வந்திருக்கிறார். ஆகவே உங்களோடு கூட இருந்து நடத்தி வருகிற அந்த தேவனுக்கு நாம் மனதார நாம் நன்றி செலுத்த வேண்டும். நாம் நன்றியுள்ள இருதயமுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படி நாம் கர்த்தரை நாம் நினைத்து நாம் நன்றி சொல்வோம் என்றால் நிச்சயம் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இன்னும் நாம் செய்ய வேண்டிய எல்லா பயண காரியங்களிலும் போக்கிலும் வரத்திலும் உங்கள் வழிகளிலெல்லாம் அவர் தேவனாக இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.